ஓம் ஸ்ரீ mahaperiyava சரணம். கல்யாணத்துக்காக நிறைய பெற்றோர்கள் வந்து நிறைய நேரம் வந்து வரன் தேடுறதுலையே இப்போது நிறையா காலம் செலவாயின்னு இருக்கு. தனக்கு தகுந்த மாதிரி வரன் வந்து அமையறதில்லை அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற பெற்றோர்களுடைய கவலையாக இருக்குது. அந்த மாதிரி வரன் தேடின்னு இருக்கிறச்சே பெற்றோர்கள் வந்து நிறைய விதமான வழிபாடுகள், வேண்டுதல்கள், பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டு தான் வராங்க. அப்படிப்பட்ட வேண்டுதல் வழிபாட்டில் இந்த பூஜை முறை பார்த்திங்கன்னா mahaperiyava அவர்களே 1960களில் வரன் தேடின்னு இருக்கிற பெற்றோர்களுக்காக செய்ய சொன்ன ஒரு பரிகார பூஜை முறை தான். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பூஜை முறை, அதாவது bhavani amman வழிபாட்டு முறை. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூஜை முறை, இந்த வழிபாட்டு முறையை செஞ்சு உண்மையாகவே தன்னுடைய சொந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் வரன் கிடைத்த ஒருத்தரை தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அவங்களுடைய அனுபவத்தை தான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பெரியம்மா தான். என்னுடைய தம்பிக்காக வரன் பார்த்துட்டு இருக்கறச்சே இந்த பூஜை முறையை செஞ்சு அவனுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே வரன் அமைஞ்ச ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தான் இவங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. இந்த பதிவில் நான் வந்து இந்த bhavani amman பூஜை வழிபாட்டு முறை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத முழுமையாக உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். பெரியம்மா, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள் கொஞ்சம். எப்படி நீங்கள் இந்த பூஜையை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படிங்கிறத.
நான் என்னோடய பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய பூஜை எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் பக்கத்தாத்து மாமி சொன்னால், bhavani amman பூஜை பண்ணுங்கோ, நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லிவிட்டு அவளே படமும் வாங்கிட்டு வந்து கொடுத்தா. நான் அதை வச்சு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை bhavani அம்மனுக்கு பார்த்துட்டு இருந்தேன். 9 வாரம் பண்ணுங்கன்னு சொன்னால், 4வது வாரம் பண்ணும்போதே என் பிள்ளைக்கு வரன் வந்து நிச்சயம் ஆகிடுத்து. அப்புறம் நான் தொடர்ந்து பண்ணிட்டேன். 9 வாரம் பண்ணி முடித்து கல்யாணமும் ஆகிடுத்து. அதனால் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், நீங்களும் மனசார வேண்டிண்டு பண்ணுங்கோ, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இது என்னோடய சொந்த அனுபவம்.
என்ன மாதிரி நீங்கள் பூஜை பண்ணீங்க? காத்தால சீக்கிரம் எழுந்து பண்ணணுமா, இல்லை எந்த டைமில் பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து வெள்ளிக்கிழமை மற்ற பூஜை பண்ணும்போது இதையும் சேர்த்து யூடியூப்பில் bhavani அஷ்டகம்னு இருந்தது. அதை அது பாட்டு மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. அதையே நான் போட்டு பூ போட்டு பண்ணிட்டேன். இது வந்து bhavani அஷ்டகம்னு தனியாக பூஜை முறைப்படி பண்ணுறதுக்கும் புஸ்தகம் இருக்குதுன்னு சொன்னால், ஆனால் நான் பண்ணதை வந்து யூடியூப்பில் பார்த்து அந்த தான் பண்ணேன். அதனால் எனக்கு வந்து நல்லா சக்ஸஸ் ஆகிடுது.
நம்ம பூஜை இருக்கும் போது இது வந்து யார் செய்யணும்? அதாவது அந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற பையனோ பொண்ணோ அவங்க தான் செய்யணுமா, இல்லை அவங்களுடைய இப்போ நீங்கள் தான் செஞ்சீங்க இல்லையா, ஸோ அதனால் அந்த மாதிரியும் பண்ணலாமா? அப்படி பண்ணுறச்சே நம்ம விரதம் ஏதாவது இருக்கணுமா? எத்தனை வாரம் பண்ணணும்?
இது வந்து பொண்ணு பிள்ளை ஏதாவது வீட்டில் இருந்தால் பண்ணலாம், இல்லை ஆஃபீஸுக்கு போகிறவாளாக இருந்தால் அம்மா அப்பா பண்ணலாம். நான் தான் பண்ணினேன் என் பிள்ளைக்காக. இது 9 வாரம் பண்ணணும். இதுக்கு விரதம் தனியாக ஒன்றும் இல்லை. அன்றைக்கி நம்ம தான் எப்பயுமே விரதம் நைட்டு இந்த சாப்பிட்றது இல்லையே, டிஃபன் தானே, ஒரு வெங்காயம் பூண்டு அந்த மாதிரிலாம் சாப்பிடாம விரதம் இருந்து இது ராகு காலத்துலேயும் பண்ணலாம். நான் பண்ணது பூரா பையனை ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சிட்டு ராகு காலத்தில் உட்காந்து தான் பண்ணினேன். அதனால் அவ அவ சௌகரியப்படி எப்படி வேணால் பண்ணலாம். அன்றைக்கி வந்து அந்த வெங்காயம் பூண்டு விரதம் முறைப்படி கடைப்பிடிச்சிட்டு பண்ணலாம்.
இப்போ நம்ம விரதம் வந்து 9 வாரம் இருக்கணும்னு சொன்னீங்க இல்லையா? அந்த 9 வாரத்தில் அந்த முடிவு லாஸ்ட் 9வது வாரம் வந்து நம்ம என்ன மாதிரி பண்ணணும்? அதே மாதிரி இதுக்கு தனியாக ஏதாவது பிரசாதம் ஏதாவது பண்ணணுமா?
நான் வந்து பிரசாதம் தனியாக இல்லை, ஒரு நாளைக்கு சக்கரை பொங்கல், ஒரு நாளைக்கு கேசரி, பாயசம் அப்படி தான் பண்ணினேன். இது 9 வாரமும் முடிச்சுட்டு ஒரு சுமங்கலியை கூப்பிட்டு அவள் சக்திக்கு தகுந்த மாதிரி முடிஞ்சால் புடவை ஜாக்கெட்டு, இல்லைனாக்கா ஒரு ப்ளவுஸ் பீஸு, வெத்தலை பாக்கு, பூ பழம் அதை வச்சு அவளை முடிஞ்சால் சாப்பிட சொல்லலாம் நம்ம ஆற்றுல. இல்லைனாக்கா நம்ம ஏதோ ஒரு அவளுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுத்து அவளுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்து நிறைவு பண்ணலாம்.
ரொம்ப நன்றி பெரியம்மா, ரொம்ப உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு ரொம்ப thanks.
எல்லாரும் இந்த பூஜையை பண்ணி மனசுக்கெல்லாம் நிம்மதியாக எல்லாம் பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும், கவலைப்பட வேண்டாம். bhavani amman துணை இருப்பாள்.
Thank you பெரியம்மா. நம்ம எல்லாருமே இந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை கேட்டிருப்போம், மனசுக்கு ரொம்ப தைரியமும் ஆறுதலாகவும் இருந்திருக்கும் நம்புகிறேன். யாரெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு வந்து வரன் இன்னும் அமையலைன்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக சீக்கிரமாக இந்த பூஜையை பண்ணுங்கோ. mahaperiyava சொன்னது, அதனால் கண்டிப்பாக சீக்கிரமாக கல்யாணம் நிச்சயம் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ வாங்க நம்ம எப்படி இந்த பூஜை முறையை செய்யணும் அப்படிங்கிறத விரிவாக நம்ம பார்க்கலாம்.
இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது bhavani அம்மனுடைய ஃபோட்டோ. இது வந்து கிரி ட்ரேடிங்காக இருந்தாலும் சரி, நிறைய கடைகளில் கிடைக்கிறது. இந்த ஃபோட்டோவை வாங்கி வச்சுக்கோங்க. mahaperiyava அவர்கள் இந்த ஃபோட்டோவினுடைய பார்டருக்கு சந்தன குங்குமம் இட சொல்லியிருக்கா. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறான்னா, பாதத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது அம்மனுடைய வலது பாதத்துலேருந்து ஆரம்பித்து அம்மனுடைய உருவத்தை அப்படியே ஒட்டி, நம்ம எப்படி வால் பூஜை, ஹனுமான் வால் பூஜை பண்ணுவோம் அந்த மாதிரி ஒட்டி சந்தன குங்குமம் இட்டு அம்பாளினுடைய இடது பாதத்தில் வந்து முடிக்கிற மாதிரியும் பண்ணுறா. ஸோ நீங்கள் பார்டரில் பண்ணாலும் சரி, இல்லை அம்பாளினுடைய உருவத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டாலும் சரி, இது அப்படியே வச்சுண்டு நான் சொல்கிற இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு பொட்டு வீதம் சந்தன பொட்டு, அதுக்கு மேலே குங்குமம் வச்சுட்டே வாங்கோ. இது ஒரு விதமான வழிபாட்டு முறை. இந்த ஸ்லோகத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஷரண்யே வரண்யே சுகாருண்யமூர்த்தே ஹிரண்யோதராத்யைரகண்யே சுபுண்யே பவாரண்ய பீதேஷ்ச மாம் பாஹி பத்ரே நமஸ்தே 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 பவானி. இந்த ஸ்லோகத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு நம்ம வந்து அம்பாளுக்கு தீபாரதனை காமிச்சு அதை நைவேத்தியம் பண்ணி அந்த சந்தன குங்குமம் பொட்டு வச்சு நம்ம வந்து பூஜையை முடிக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு சந்தன பொட்டு, அதுக்கு மேலே ஒரு குங்கும பொட்டு, இந்த மாதிரி ஒரு ஒரு நாளும் நம்ம இட்டுண்டே வரணும் ஒவ்வொரு பொட்டாக. இந்த மாதிரி முழு உருவத்துக்கும் நம்ம இட்டு முடிச்சிடலாம். அதுக்குள்ளே நமக்கு நம்ம வேண்டினது கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடக்கலைனாலும் கவலைப்படாதீங்க. அந்த படத்தை தொடச்சிட்டு மறுபடியும் ஒரு தடவை ஆரம்பிங்க. இன்னொரு சுத்து நம்ம வரத்துக்குள்ளே நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறும். இந்த சந்தன குங்குமம் விடுறது வந்து ஒரு வழிபாட்டு முறை பவானி அம்மனுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பவானி அம்மனுடைய அஷ்டகம் இருக்குது. அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த அஷ்டகத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம 9 வாரங்கள் அந்த அஷ்டகத்தை சொல்லி அந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம நிவேதனம் செஞ்சு கற்பூர தீபம் காமிச்சு அம்பால வழிபடுறது அப்படிங்கிறது இன்னொரு வழிபாட்டு முறை. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்ந்து செய்வாங்க. அதாவது தினைக்குமே ஒரு பொட்டு வீதம் சந்தன குங்குமம் வச்சுட்டே வருவாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையும் இந்த பவானி அஷ்டகத்தை சொல்லி 9 வாரங்கள் விரதம் இருப்பாங்க. இது ரெண்டுமே சேர்த்தும் செய்யலாம். அது அவங்க அவங்க விருப்பப்படி நம்ம செஞ்சுக்கலாம். எந்த ஒரு பிரார்த்தனையும் நம்ம மனசார அம்பாளை நினச்சி பண்ணோம்னா கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு இந்த வழிபாட்டு முறையில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் உடனே ரிப்ளை தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.